போற்றி பாடடி பொன்னே, தேவர் காலடி மண்ணே. தெற்கு திசை ஆண்ட மன்னரினந்தா, முக்குலத்தைச் சேர்ந்த தேவர் மகந்தா, போற்றி பாடடி பொன்னே, தேவர் காலடி மண்ணே.
வெள்ளை பரங்கியருக்கு நெல் கட்ட மாட்டேன் என்று வீர முழக்கமிட்ட நெற்கட்டான் சேவல் மாமன்னர் மாவீரன் பூலித்தேவரை வணங்கி, அந்நியருக்கு இங்கு இடமில்லை, அவர்களை விரட்டியே தீருவோம் என்று சூளுரைத்த முதலாம் சுதந்திர போராட்ட வீராங்கனை வேலுநாச்சியார் அவர்களை வணங்கி, நான்காம் தமிழ்ச்சங்கத்தை தோற்றுவித்த கொடைவள்ளல் தமிழ் காவலர் பாண்டித்துரை தேவர் அவர்களை வணங்கி, மூவேந்தர் வீரமெல்லாம் மொத்தமாய் சேர்ந்த உள்ளம், பாவேந்தர் உலகெல்லாம் பசும்பொன்னை நாடி செல்லும் அத்தகைய பூவேந்தி வணங்குகின்றேன் பசும்பொன் தேவரையார் அவர்களை. பசும்பொன் சித்தர், தெய்வீக திருமகன், தேசிய தலைவர், நைஷ்டிக பிரம்மச்சாரி ஏழாம்படை முருகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை வணங்கி, முக்குலத்து மாணவரெல்லாம் முன்னேறி செல்ல வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் தென் தமிழகத்தில் மூன்று கல்லூரிகளை உருவாக்கிய கல்வி காவலர், கல்வி தந்தை மூக்கையார் தேவர் ஐயா அவர்களை வணங்கி, ஆறிருள்தான் சூரியனை மறைப்பதுண்டோ, கரைசேர் தாமரைக்கு வாசம் மறைவதில்லை, நேர்மைதான் வெல்லும், நீதிதான் சொல்லும் என்ற நெறிமுறையை கடைபிடித்து நமக்கெல்லாம் இந்த இனத்திற்கு இனக்காவலராக, இந்த இனத்தின் காவல் தெய்வமாக, இந்த இனத்தின் பாதுகாவலராக விளங்கக்கூடிய நமது முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் என்று கூறினார்கள், அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்றென்றும் நமது முதலமைச்சர் அவர்தான். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.